ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Hemalatha sriramulu. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செப்பல் வாங்க வந்த சிட்டி ஷூ மார்ட் இது. இங்கே தான் ஏற்கனவே வாங்கினேன், நல்லா தான் இருந்தது. ஏ எம்சிஆர் செருப்பு இது. கால் வலிக்கு, குதிகால் வலி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். மேடம் வந்து குறைச்சிக்கு தருவாங்க நமக்கு. வாங்க பாருங்கள், ஷூ எல்லாமே இருக்குது. பசங்களுக்கு வேண்டியது, ஸ்கூல் பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லாவே இருக்குங்க. பாருங்கள், தெரிஞ்ச கடை தான் இது, வாடிக்கையான கடை. நான் இந்த செப்பல் தான் எடுத்தேன். இதுவாடா எடுத்தேன் நான்.
இதோ இருக்கு மேடம்.
அது அது அதுதான். ஆ ஆ குறைச்சி கொடுங்க மேடம்.
ஆ
காமிங்க உங்கள் ஃபேஸ காமிங்க. ஹாய் சொல்லுங்க நீங்கள். நான் அடிக்கடி வருவேன்ட்டு.
hi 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 hi.
நான் கஸ்டமர் அவங்களுக்கு. பாருங்க, நல்லா நல்லாவும் தரமாகவும் இருக்கும். இங்கே வந்து வாங்கிக்கோங்க. மேடம் வந்து குறைச்சி தருவாங்க. எவ்வளோ சொல்றீங்க? இப்போ எவ்வளோ குறைச்சி தருவீங்க?
Two sixty.
Two சிக்ஸ்டியா?
ம்.
டூ ஃபிஃப்டி இல்லை. சரிடா, நீங்கள் சொன்ன கரெக்ட் தான். இந்த செப்பல் எதுக்கு வாங்கினா, இப்போ ஃபாரின் போனேன் நான் வெள்ளிக்கிழமை, அது லூஸ் ஆகி போச்சு.
ஓஹோ ஓ.
அதனால் சரி போகிற வழியில் என்ன ஆயிடுச்சு என்ன பண்ணுறது, அதுக்கோசரம் இதை போட்டுட்டு போயிடுவோம், அதை தூக்கி வீட்டில் போட்டு போயிடுவேன் நான்.
ஆமா ஆமா, கையில வச்சுக்கணும். அது கரெக்டு தான்.
அதுக்காக தான் மேடம். எங்கள் ஆஃபீஸ்லேயும் சொன்னேன், நல்லா தாண்டி இருக்கீங்க வாங்கடி அப்படின்னு.
ஆ,
அதான் thank you.
thank you.
இந்த வாங்கிட்டேன் பாருங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டு. இந்தாங்க மேடம் காசு.
ஆ.